அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசை நாளன்று நம் நினைத்த காரியம் 21 நாட்களில் நிறைவேற வாராகி அம்மாவுக்கு இந்த சக்தி வாய்ந்த வழிபாடை சரியான முறையில் எவ்வாறு செய்வது என்று பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். மாசி மாதம் என்றாலே பல மகத்துவங்கள் கொண்ட மாதமாகவே இருக்கிறது. இந்த மாசி மாதத்தில் தான் நீர்நிலைகளில் நீராடுவது ஒரு புண்ணியம் உண்டாகும்ன்றது நம் முன்னோர்களுடைய கூற்று. இப்போ இந்த மாசி மாதத்தில் தான் நம் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்குகிறது. இப்படி சிறப்புகள் நிறைந்த இந்த மாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசை, அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பே உண்டு. இப்போ இந்த அமாவாசை எப்போ வருது அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். 9/3/2024 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு அமாவாசை தொடங்கி 10/3/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:31 அமாவாசை முடிகிறது. இப்போ நம்ம வாராகி அம்மா வழிபாடுனால அம்மாவுக்கு இரவு பூஜை ரொம்ப சிறப்பானது. அதனால 9/3/2024 இரவு 8 மணிலிருந்து 9 மணி வரையும் வாராகி அம்மா வழிபாடு உகந்த நேரம்ன்றது சொல்லப்படுகிறது. இப்போ அமாவாசை என்றாலே நம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து காகத்திற்கு உணவு அளிப்பது ஒரு வழக்கமாகவே நடந்து கொண்டு வருகிறது. இப்போ இது மாதிரி நம் வழிபாடு செய்வதனால நம்மளுக்கு முன்னோருடைய ஆசி பரிபூர்ணமா கிடைக்கும். இதிலும் அமாவாசை சனிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது பல மகத்துவங்கள் கொண்டது. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை இன்று சனி பகவான் ஆதிக்கம் நிறைந்த நாளாக இருக்கிறது. அதனால தான் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த அமாவாசை பல கூடுதல் நன்மைகள் தரக்கூடியது. சனி பகவானுடைய ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம் முன்னோர்கள் வழிபட்ட பலனையும் கிடைக்கும். இரட்டிப்பு பலனை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசை விளங்குகிறது. இப்போ நம் முன்னோர்கள் வழிபட வேண்டிய நேரம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்போ வாராகி அம்மா பூஜை வந்து இரவு பூஜையினால நம்ம சனிக்கிழமை இரவு 8 to 9 மணிக்கு இந்த வழிபாடை நம்ம செஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பானது. வாராகி அம்மாவை நம் முழு மனதோடு வழிபட்டா உங்க வசிப்பிடத்தின் எல்லைக்குள் எவ்வித தீங்குமே நடைபெறாது. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே மகிழ்ச்சி மட்டுமே மலர்ந்து கொண்டு இருக்கும். ஏன்னா வாராகி அம்மா வந்து துன்பத்தை போக்கக்கூடியவள். அவளை வணங்கினா உங்க வாழ்வில ஒரு துன்பமே வராது. படை தளபதியாக இருந்து எதிரிகளை அழிக்கும் வாராகி அம்மா தன் பக்தர்களுக்கு பொன்னும் பொருளும் தனம், கல்வி, வாக்குத்தன்மை அனைத்தையும் தரக்கூடிய தேவி. நம்மை காக்கும் பைரவர் ஸ்ரீ சொர்ண பைரவராக விளங்கி நம்மை காப்பதுடன் பொன்னும் பொருளும் அளிக்கிறார். அதே போலதான் வாராகி அம்மாவும் சொர்ண வாராகியாக நம் வணங்கும் போது தனத்தையும் அரச போகத்தையும் கொடுக்கிறா.
பொற்குடம் தாங்கியவளாக ஸ்ரீ வாராகியை நினைத்து நம்ம ஆராதனை செய்து தீப தூப ஆராதனை காட்டி மந்திரத்தை உச்சரித்து பாருங்க. அம்மா சொர்ண வாராகியாகவே நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறா. வாராகி அம்மா வழிபடும் போது ஒரு சிறு பெண்ணாக நம்மளுக்கு காட்சி கொடுப்பா. அது மட்டும் இல்லாம நம்ம கனவிலும் நம்மளுக்கு சொப்பன வாராகியாகவும் காட்சி கொடுப்பா. அடிமை என்ற கட்டில் இருந்து பக்தர்களை விடுவித்து அவர்களுக்கு அத்தனை நலன்களையும் வாரி வழங்குகிறவள் தான் வாராகி தேவி. இப்போ வாராகி அம்மாவை வழிபட்டா நமக்கு கிடைக்கும் வெற்றியை என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாந்த மகா பிரபஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, தனி உடல் தாங்கியவளாக மற்றவர்களுக்கு தோன்றினாலும் உலகளவு விரிந்த விசாலமானவளாக இருப்பாள். அந்த பெருமை வாராகி அம்மாவுக்கு உண்டு அப்படின்றது சொல்லப்படுகிறது. வாராகி அம்மாவை உண்மையா வழிபடும் போது அம்மா நம்ம கனவில தோணுவாங்க. இப்ப நம்ம அம்மா நம்மளுக்கு கனவில வந்தாங்க அப்படின்றது நீங்க எவருக்குமே சொல்லக்கூடாது, உங்க கணவரிடம் கூட சொல்லக்கூடாது. ஏன்னா அப்படி நீங்க சொல்லிட்டீங்கன்னா மறுபடியும் அந்த அம்மா உங்க கனவில வரவே மாட்டா. அம்மா உங்க கனவில வந்தது நீங்க யாரிடமும் சொல்லாம அம்மாவே நினைச்சு நீங்க முழுமையா வழிபடுங்க. அம்மா உனக்கு அனைத்து நலன்களையும் தரக்கூடியவள். ஒரு சிலர் கேக்குறாங்க, வாராகி அம்மா வழிபட்டா எனக்கு நிறைய கஷ்டம் வருதே, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. நான் வாராகி வழிபடலாமா வேணாவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. வாராகி அம்மா வீட்டில் நான் வழிபட்டிருந்து எனக்கு ரொம்ப துன்பம் துயரம் கஷ்டம் வருதுமா, நான் என்ன பண்றது? அம்மா வழிபட்டனால எனக்கு இந்த பிரச்சனையா, இல்லை எங்களுக்குள்ளவே அந்த பிரச்சனை ஏற்படுகிறதா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்வி எழும்பும். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மா உங்க வீட்டில் வழிபட்டா உங்களுக்கு துன்பம் துயரம் வரவே வராது. அப்படி மீறி வந்ததுன்னா அந்த அம்மா அந்த துன்பத்தை அழிக்கிறதுக்கு சில வழிகளை உங்களுக்கு காட்டுறா அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கணும். உங்களுடைய கர்ம வினை அதிகமாக இருக்கும். அந்த கர்ம வினை அதிகமாக இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு நிறைய துன்பம் துயரங்கள் வரும். அந்த துன்பம் துயரங்களை கலைத்து உங்களுக்கு நன்மையை அளிக்கிறதுக்கு வரக்கூடியவள் தான் வாராகி. இப்போ வாராகி உங்க வீட்டில் இருக்கிறானா அவ அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியா அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் சிறிய சோதனையை கொடுப்பா. அதனால நீங்க அந்த அம்மா வணங்காம இருக்கக்கூடாது. நீங்க மேன்மேலும் அம்மாவை நினைச்சு முழுமையா நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு ஒரு பேரருளே பேர் இன்பத்தை கொடுப்பா. வாராகி அம்மா உக்கிரமான தெய்வம் தான். ஆனா நம்மள ஒரு மகள் பார்ப்பது போலவே அவ நம்ம பார்த்துப்பா. நம்ம அவளை தாய் நினைப்பது போல நினைச்சோன்னா நம்ம அம்மா நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அம்மாவை நான் முழுமையா நம்பி வழிபடும் போது பல வரங்களை அள்ளி கொடுப்பா வாராகி. அற்புதங்கள் நிறைந்த இந்த அமாவாசையில 21 நாட்களில் நாம் நினைத்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த வழிபாடை வாராகி அம்மாவுக்கு செய்யுங்க. அந்த வழிபாடு என்னன்றது சென்று பார்ப்போம் வாங்க.
இந்த வழிபாடு தான். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மா ஃபோட்டோ இருந்தால் சுத்தம் செஞ்சு மஞ்சள் மாலை வச்சுக்கோங்க. ஃபோட்டோவே இல்லைன்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு அகல்லே வைத்து அம்மா வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக பூமிக்கு அடியில் விளையிற மண்ணால் ஆழ்ந்த பொருள்கள் வந்து அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமானது. அதனால கிழங்குகளையும் கலக்காவும் நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டே பொருள் தான். ஒன்று செம்பருத்தி இலை, இன்னொன்று விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் மஞ்சள் நிறத்திலான ஒரு நூல். இந்த பொருள் தான் தேவைப்படும். இப்போ எப்படி இந்த வழிபாடு செய்யணும், என்ன விதமான அர்ச்சனைகளை செய்யணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அகல்ல நீங்கள் வாராகி அம்மாவை நினச்சி ஒரு தீபம் ஏற்றிக்குங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணுன்றது நான் சொல்கிறேன். இப்போ தீபம் ஏற்றியாச்சு. இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது மாதிரி ஒரு செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. கட்டாயம் எல்லார் வீட்லேயும் செம்பருத்தி இலை கிடைக்கும். இப்போ இந்த செம்பருத்தி இலையில நீங்கள் நினச்சத ஒரு காரியம், இப்போ நினச்ச செயல் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்ற ஒரு காரியம் மட்டும் நீங்கள் எழுதிக்க. இப்போ கடன் தீர வேண்டும் அப்படின்றத நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு வேலை கிடைக்க வேண்டுமா, பொண்ணு பொருள் சேர வேண்டுமா, பணம் சேர வேண்டுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அந்த தேவையை இந்த செம்பருத்தி இலையில எழுதிடுங்க. எனக்கு கடன் தீர வேண்டும் அப்படின்ற செயல் இருக்குது, அதனால நான் கடன் தீர வேண்டும்ன்றது எழுதியிருக்கேன். இப்போது கடன் தீர வேண்டும்ன்ற எழுதி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுங்க. வச்சு மூடிக்கொண்டு இப்போ வாராகி அம்மாவை முழு மனதோடு பிரார்த்தனை செய்யுங்க. அம்மா, எங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடணும், எப்போ எங்களுக்கு குறை எதுவும் ஏற்படக்கூடாது, நாங்கள் எப்போதும் செல்வ செழிப்போடு வாழணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என் குழந்தைங்க நல்லா படிக்கணும், நாங்கள் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை முழு மனதோடு நீங்கள் உங்களுக்கு அது கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அவ்வளோ சந்தோஷத்தோடு அம்மா கிட்ட நீங்கள் வேண்டி வழிபாடு செய்யுங்க. அதை நிறைவேறினா உங்களுக்கு எவ்வளோ ஆனந்தம் இருக்குமோ அந்த ஆனந்தத்தோடு இந்த வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் நினைத்த காரியம் 21 நாட்களில் உங்களுக்கு நிறைவேறும். இதில் நீங்கள் எது எழுதுகிறீங்களோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு கட்டாயம் 21 நாளில் நிறைவேறும். இப்போ இது மாதிரி எழுதி முச்சி அம்மா முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்ச பிறகு இப்போ இதில் இந்த விரலி மஞ்சள் இப்படி சுருட்டிடுங்க. சுருட்டி ஒரு மஞ்சள் நூல் கொண்டு கட்டி அம்மா காலடியிலே வச்சிடுங்க. இப்போது நூல் கட்டியாச்சு. இப்போ நூல் கட்டிட்ட பிறகு உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அம்மா காலடியிலே இந்த மஞ்சளை வச்சிடுங்க. அப்படி உங்கள் 21 நாள் கழித்து உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா இந்த மஞ்சளை அரச மரத்தில் இருக்கிற அந்த மஞ்சளில் அங்கே கட்டிடுங்க. இல்லைன்னா வாராகி அம்மா கோயிலுக்கு சென்றீங்கன்னா கூட அந்த மஞ்சளை அங்கே அரச மரத்தாண்ட நீங்கள் வச்சிடுங்க. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளாம் வாராகியே நமக.
ஓம் ஐம் க்ளாம் வாராகியே நமக, ஓம் ஐம் க்ளாம் வாராகியே நமகன்னு சொல்லி இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வாராகி அம்மாவுடைய வச்சிடுங்க. அப்படி வைக்கிறது மூலமாக தொடர்ந்து இதுக்கு தீப தூப ஆராதனை காட்டிட்டு வாங்க. அப்படி காட்டும்போது 21 நாட்களில் நீங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறும். இது வாராகி அம்மா மேலேயே நீங்கள் இருக்கட்டும். டெய்லி தீப தூப ஆராதனை காட்டி முடிச்சிட்ட பிறகு கட்டாயமாக உங்களுக்கு நினைத்த காரியம் 21 நாள் நிறைவேறும். இந்த வழிபாடு செய்து அம்மாவுடைய முழு அருளையும் பெறுங்க. அதிவிரைவில் உங்கள் புதுப்பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.